அனைவரையும் Thiruneeru சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி அம்மன் கோயில் திருவிழாவின் போது மிகச் சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்த பெரியாயி அம்மனோட அலங்காரம்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ. பாருங்கள், அலங்காரம் எவ்வளோ அருமையாக இருக்குது பெரியாயோட அலங்காரம். இந்த பெரியாயி அம்மனோட சிறப்பு என்னென்னா, பில்லி சூனியம் ஏவல் செய்வினை போன்றவற்றெல்லாம் நீக்கிறது தான் இந்த பெரியாயி அம்மனோட சிறப்பு. நீங்களும் இந்த பெரியாயி அம்மனை வழிபட்டு நலம் பெறுக. அனைவருக்கும் பெரியாயி அம்மன் அருள் புரியட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.